ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் ஹனிஃபா போல் பாட முடியாது. மூன்று மதத்திற்கும் நன்மை செய்வதற்கென்றே நமக்கு கொடுத்த அற்புதமான கொடை நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால மூன்று மதத்திற்கும் நன்மை செய்வதே அவருடைய குறிக்கோள். நாகூர் EM Hanifa அவர்களுடைய பெயருக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்த விளக்கம், உருது மொழியில் நாகு என்றால் இனிமையான இசை என்று பொருள். ஹனி பா, ஹனி என்றால் தேன், பா என்றால் பாட்டு. தேன் போல பாடக்கூடிய நாகூர் EM Hanifa என்று அவருடைய பேருக்கு இவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். மாற்று முகாமில் ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடந்தது. அதில் பஞ்சை போட்டு நெருப்பை மறைக்க பலர் முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த விழாவில் உண்மையாக தனது கருத்தை வழங்கியவர் ஆற்காட்டு நவாப். என்ன வழங்கினார் என்றால், the best state for women safety in India is Tamil Nadu அப்படின்னார். என்னுடைய தலைவருக்காக நமது இசைமுரசு நாகூர் ஹனிஃபா அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல். நாகூர் ஹனிஃபா அவர்கள் நம் தலைவரிடம் ரசித்த ஒரு நகைச்சுவை அவர் புத்தகத்தில் எழுதியிருக்கார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன நகைச்சுவையில உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? இசை முரசு சொல்றார் பதில். என்ன பதில்னா, நிறைய பேர் தலைவருக்கு இறைவனே, கடவுளே, தெய்வமே அப்படின்னு பிளெக்ஸ் வச்சிருக்காங்க. தலைவர் மேடைக்கு வந்தோடனே என்னை கடவுளே, இறைவனே, தெய்வமே என்று பாராட்டி கடவுளையும் தெய்வத்தையும் அவமரியாதை செய்யாதீர்கள். நானும் கடவுளும் ஒன்று அல்ல. காரணம், அதிக நேரம் நின்று கொண்டிருந்தால் கடவுளுக்கு கால் வலிக்காது, ஆனால் எனக்கு கால் வலிக்கும். தொடர்ந்து பலரை பார்த்து கொண்டிருந்தால் கடவுளுக்கு கண் வலிக்காது, எனக்கு கண் வலிக்கும். நானும் கடவுளும் ஒன்றல்ல அப்படின்னு சொன்னார். இன்னொரு கருத்துரை, இன்னொரு நகைச்சுவை. 1000 கோயில்களுக்கு சென்று மொட்டையடித்து என் தலையெழுத்தை வாசிக்க நினைத்தேன், கடைசி வரை வாசிக்கவே முடியவில்லை அப்படின்னு கலைஞர் சொன்ன அந்த நகைச்சுவையை நாகூர் ஹனிஃபா அவர்கள் ரசித்ததாக சொன்னார். அவருடைய பாடலோடு நான் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இன்றைய மதவெறிக்காக நம் நாகூர் EM Hanifa அவர்கள் ராமன் அப்துல்லா படத்தில் பாடிய ஒரு பாடல். என்னுடைய அருமை தம்பி இறையன்பன் குத்தூஸ் இந்த பாடலை பல மேடைகளில் பாடியிருக்கிறார். நாகூர் அனிஃபாவுக்கும் குத்தூஸ்க்கு ஒரு அந்த குரல் வித்தியாசம் என்னன்னா, SP பாலசுப்ரமணியத்துக்கும் மனோவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அந்த வித்தியாசம்தான் அனிஃபாவுக்கும் குத்தூஸ்க்கும்.
அப்படி அந்த உன்மதமா என் மதமா என்ற பாடல். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா, அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா, மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. மனசுக்குள்ள போர்வையில் ஒளிந்து பார்வையில் தருகின்ற நீ ஒரு மிருகமடா. அடையாரும் திருந்தலையே இதுக்காக வருந்தலையே, நீயும் நானும் ஒண்ணு இத மனசுல நெதமும் என்ன. அட ஒன்னத்தான் நம்புறேன் அல்லவா, உன்னாலை மாறுதல் வந்திடும் அல்லவா. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் என்ற பாடலை பாடி இரண்டே இரண்டு கோரிக்கைகள். தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஒவ்வொரு நூற்றாண்டு விழா நாயகர்களுடைய புத்தகங்களையும் வெளியிடும். அதுபோல நாகூர் EM Hanifa அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தமிழ்நாடு பாடநூல் கழகம் வெளியிடுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூலமாக அதற்குரிய ஆணையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செந்தமிழ் சிற்பிகள் என்று தமிழ் வளர்த்த சான்றோர்களுடைய புகைப்படங்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் நாகூர் EM Hanifa அவர்களுடைய புகைப்படத்தை அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நிறுவுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று கேட்டு, எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 2026 மீண்டும் முதலமைச்சராக நாம் அனைவரும் இன்றே முடிவெடுப்போம், உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.